சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பாவினுடைய வாக்கு உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் வரலாம். அத்தனை தடைகளையும் தாண்டி நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். தடைகள் எங்கிருந்து வரும், யாரிடமிருந்து வரும், இப்படி வருகின்ற தடைகள் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே போதும் போதும் என்று சொல்கின்ற அளவில் மிக சரியான புரிதலை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவினுடைய அன்பினை நீ எப்படியும் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருப்பதினால்தான் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த சோதனைகளும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு எதை கொடுத்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனதாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம். என்னானாலும் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்திருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை எதையுமே நினைத்து என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. நான் இருக்கும் வரை எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனையெல்லாம் நீ தெளிவுபடுத்தி விட வேண்டும். எதற்காக என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க தேவையில்லை. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. இந்த சாயப்பா ஒவ்வொரு முறையிலும் உனக்காக நான் என்னவென்று சொல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடத்தான் வேண்டும். இதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக தந்துவிடத்தான் வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் நல்லதுக்குத்தான் என்று நாம் நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கு பெருமகிழ்ச்சி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தினுடைய அன்பினை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பல விஷயங்களை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களும் உனக்கு நிச்சயமாக சர்வ நிச்சயமாக புரிதலை உனக்கு சொல்லித்தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவில் கொண்டு இதையெல்லாம் உணரும் நேரம் உனக்கு எல்லா நன்மைகளும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நேரங்களிலும் நீ விரும்பியதை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமான விஷயங்கள் முடிவுகளை தர வேண்டிய நேரம். உனக்கு வேண்டிய வழி ஒவ்வொன்றும் உனக்கான விருப்பத்தை கொடுக்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் இந்த சாயப்பா நான் வருகின்ற பொழுது இதையெல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் நீ வருந்த வேண்டாம். இனி உனக்கென்று நான் தந்திருப்பதும் உனக்கென்று நான் சொல்லி இருப்பதும் இனி ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியது நீ விரும்பியபடி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும். என் வார்த்தைகளை கேட்க ஏன் உனக்கு தடை வரப்போகிறது தெரியுமா? பொதுவாகவே தெய்வத்தின் வார்த்தைகளை தொடர்ச்சியாக கேட்க வேண்டிய நிலைமை ஒருவருக்கு வரும்பொழுது அவர்களை சுற்றி பல தீய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவர்களை சுற்றி பல தீமையான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தொடர்ந்து நீ என்னவென்று ஏதுவென்றும் யோசிக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நான் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலுமே உனக்கு சரியான புரிதலும் கிடைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான எண்ணங்கள் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனையிலும் இனி நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் சரியாகவே நடக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. இந்த சாயப்பா நான் இருந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கென நான் சொல்கின்ற அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்து விடும் அல்லவா? அப்படியானால் உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் வரக்கூடாது, உனக்குள் நேர்மறையான சிந்தனைகள் வரக்கூடாது. அப்படி சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு கிடைக்க விடாமல் இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளும் உன்னை தொடர விடாமல் இவர்கள் உனக்கான பல சோதனைகளையும் உனக்கான பல துன்பங்களையும் எப்பொழுதுமே தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இனி இதையெல்லாம் நாம் கடந்து வாழ வேண்டும். இதையெல்லாம் நாம் தொடர்ந்து வர வேண்டும். இனி நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் சரிவர செய்து கொண்டு வர வேண்டும். எந்த இடத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் கவனித்து அதற்கு ஏற்றது போல நாமும் நமக்கான விஷயங்களை தேடி தேடி பெற்றிட வேண்டும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்தினுடைய அருளால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்தினுடைய அன்பினால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் இந்த சாயப்பா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மன புரிதலை நிச்சயமாக நிறைவாக கொடுத்து உன்னை வழி நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கக்கூடிய நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் நேரம். இந்த சாயப்பா ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வரக்கூடிய இந்த நேரம். என் குழந்தை, நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றி நான் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு வேண்டியபடி நீ நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டம். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்டு இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தெய்வம் உன்னை முன்னின்று வழிநடத்தித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அவசியமும் இல்லை. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த காலகட்டத்தை நீ உணர முயற்சி செய்தால் அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டிய மாற்றத்தையும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியையும் நிச்சயமாக தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கின்றது. நாம் கொஞ்சம் கூட யோசித்து பார்த்திட முடியாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள், நம்மை தேடி வரக்கூடிய சந்தோஷங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். சாய்பாபாவின் முன் நின்று எதையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி நடக்கும் நல்லது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ நிச்சயமாக என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு நிலையில் முன்னின்று உனக்கான விஷயங்களை என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்க கூடாதல்லவா? ஏதுவென்றும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தி தவிர்க்க கூடாதல்லவா? எத்தனையோ முறை நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த காலம் இனி உனக்கு எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடைய சோதனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்கும்படி உனக்கான வெற்றியை நம்பிக்கையோடு உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எதையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள். உன்னை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை கொஞ்சம் கவனமாக நீ உணர்ந்து கொள். இத்தனை நாளுமே நாம் பட்ட வேதனைகளும் துன்பங்களும் உனக்கு போதும், எல்லாமும் போதும் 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 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலாக நீ எதிர்கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலாக ஏற்றுக்கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திடுவாய் அல்லவா? இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எல்லாம் நீ எதையும் நினைத்து கலங்கி தவிர்க்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நம்பு. அத்தனை விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் சரியான மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. தெளிவோடு எல்லாவற்றையுமே உனக்கு மனநிறைவோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசிக்கும்படி உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. அடுத்த நேரங்கள் உனக்கு என்ன நடக்கும் என்பதை நினைத்து நீ கலங்கி தவிக்காதே. எதை தடுத்தாலும் எதை நடந்தாலும் நீ எப்படி யோசித்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் சொல்லித்தர எண்ணுகிறதோ அதையெல்லாமும் இனி நிச்சயமாக உனக்கு மிக சரியான புரிதல் கொண்டு உன்னை வாழ வைக்கும் அல்லவா? என்றுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக ஆச்சரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். என்றுமே இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக சரியான புரிதலை உனக்கு கொடுத்தே தீரும். எல்லையற்ற சந்தோஷத்தை நீ காண வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ கவனமாக புரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நான் முன்னின்று உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்லபடியாக வாழ எவ்வளவு சோதனைகளை நீ கண்டிருக்கின்றாய், அதை கடந்தும் வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும்பொழுது இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. எப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒன்று அவ்வளவு பெரிய விஷயங்களும் அல்ல. உன்னை தேடி வருவது உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை புரிந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மன நிறைவை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கான அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.